நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை மக்கள் கேட்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் இரண்டு ஜனக்கூட்டங்களாய் பிரிக்கப்படுகிறார்கள். ஒரு கூட்டத்தார் அவருடைய உபதேசத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாயிருக்கிறார்கள். மற்றொரு கூட்டத்தார் அவருடைய உபதேசத்தை கேட்கிறவர்களாய் மட்டுமே இருக்கிறார்கள், ஆனால் அதன்படி நடக்கிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த இரு கூட்டத்தாரை புத்தியுள்ளவன் மற்றும் புத்தியற்றவனுக்கு ஒப்பிட்டு கூறுகிறார். புத்தியுள்ளவன் தன் வீட்டை கன்மலையின் மேல் கட்டுகிறான், மேலும் புத்தியற்றவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டுகிறான். இந்த இரண்டு வீடுகளின் மேல் பெருமழை பெய்து பெருவெள்ளம் வந்து காற்று அடிக்கும் போது எந்த வீடு கன்மலையின் மேல் கட்டப்பட்டதோ அது நிலைத்திருக்கும். ஆனால் எந்த வீடு மணலின் மேல் கட்டப்பட்டதோ அது விழுந்து நாசமடையும். இந்த கன்மலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் மனிதனுடைய ரட்சிப்பின் ஆதாரமாய் இருக்கிறார். காரணம், அவர் எல்லா மனுக்குலத்தின் ரட்சிப்பின் நிமித்தம் தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் வாழ்க்கையின் பெருமழை, பெருவெள்ளம், புயல் இவைகளினால் அவர்களுக்கு ஒரு நஷ்டமும் ஏற்படாது. காரணம், அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பாதுகாப்பாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.